மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்ன தந்தை பெரியாரையும், கோயில்களிலே ஆடுகளைத்தான் பலியிடுவார்கள், சிங்கங்களை ஒருபோதும் பலியிட மாட்டார்கள் என்று சொன்ன புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களையும், இழப்பதற்கு எதுவுமே இல்லை, நம் கைகளில் உள்ள விலங்குகளை தவிர பெறுவதற்கு பொன்னுலகம் இருக்கிறது என்று சொன்ன மார்க்ஸ் அவர்களையும், தமிழ்நாட்டில் இது அண்ணன்களின் காலம். தெருவுக்கு 2 அண்ணன்கள் இருக்கிறார்கள். எங்களுக்கு தெரிந்து சரித்திரம் படைக்க ஒரு அண்ணன் இருக்கிறார் என்றால் அது நம் திருமா அண்ணனாகத்தான் இருக்க முடியும். சில அண்ணங்களா நம் அண்ணனை பார்த்து டென்ஷன்ல அலைகிறானுங்க. என்னடா அவர் போனா மட்டும் எல்லா கூட்டமும் பின்னாடி போகுது, என்னடா அவர் வந்தா மட்டும் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் மக்கள் திரள்றானே. பல அண்ணன்களுக்கு வயித்த வலியே வந்துருச்சுன்னா காரணம் நம்ம அண்ணன் திருமா அவர்கள். தம்பிகளும் தங்கச்சிகளும் ஒண்ணு ஞாபகம் வைக்கணும், இந்த இயக்கம் சும்மா வரல. நல்ல நடிகராகி கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு ரிட்டையர் ஆகிட்டு நாங்க அரசியலுக்கு வர்றோம்னு வரல. ரத்த சிந்தி 10 பேரு மதுரையில கட்சி ஆரம்பிக்கும் போது 10 பேரு போஸ்ட் ஒட்டி எழுதி நடந்து ஓடி கட்டமைச்சு இன்றைக்கு வெற்றி விழாவிலே நாம் சங்கமித்திருக்கிறோம் என்றால் எத்தனை தோழர்களின் ரத்தம் இந்த இயக்கத்திற்காக போயிருக்கு. ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் சீன் காலம். அதென்னங்க சீனு? எப்ப பார்த்தாலும் வீடியோ போட்டு அவனுங்களா அவனுங்களா தலைவராக்கிக்கிற காலம். நிறைய வீடியோ பார்த்திருப்பீங்க. எங்க அண்ணன்லாம் ஒருத்தர் இருக்காரு, கையை அப்படி உயர்த்தி பேசுறாருன்னா அப்படியே காண்டாகிற அளவுக்கு பேசுவாரு. அவரெல்லாம் வீடியோல தான் அரசியல் பண்றாரு. ஆனா பாவம் இன்னும் ஒரு வார்டு மெம்பரா கூட ஜெயிக்க முடியல, அது வேற கதை. முடியாதுல்ல. இன்னொருத்தர் இருக்காரு, நாமெல்லாம் மாடு மேய்ச்சிட்டு இருந்ததை விட்டுட்டு IPS படிப்போம்னா நம்ம பிள்ளைய கொண்டு போய் சேர்த்தா ஒருத்தர் IPS படிச்சுட்டு ஆடு மேய்க்க வந்திருக்காரு. அவர் பாவம், ரொம்ப பாவம். ஆனா கூட இருக்கிறவங்க நல்லவங்க. ஏன் தெரியுமா?
அவர் நின்னா கூட பாட்டு போடுறாங்க, சிங்கம் நின்றுச்சு. என்னடா நின்றுச்சு? நாங்களே ஆடுன்னு வச்சிருக்கோம், சிங்கம் நின்றுச்சு. அன்னைக்கு பார்த்தா ஒரு மேடையில ஒரு பாட்டில மூடிய திறந்து கொடுக்காரு நம்ம அண்ணாமலை. உடனே கீழ இருந்து பாட்டு போடுறாங்க, தந்தானே தானே தானே நானே. என்னடா நடக்குதுங்க? ஏன்னா மூடிய திறக்கிறது ஒரு வேலையா, அல்லது மேடையில நின்னு போற வாரங்கள்லாம் அவமானப்படுத்துவதா அரசியல்? இல்லை தோழர்களே, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கால்கள் வலிக்க வலிக்க இந்த தமிழ்நாட்டின் மண்ணிலே நடந்து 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 தனக்கான அரசியலை வென்றெடுத்த தலைவன் தான் அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள். அந்த பெரும்படையினுடைய தளபதிகள் தான் நீங்கள். நேத்து ஒரு அண்ணன் கூட்டம் போட்டாரு, நேத்து பார்த்திருப்பீங்க. அந்த அண்ணன் கூட்டம் போட்டோன்னே கீழே இருக்க தங்கச்சி எல்லாம், அண்ணா நீங்கள் தான் ஆட்சிக்கு வர வேண்டும் அண்ணா. அந்த அண்ணாவை முதல்ல எலெக்ஷன்ல நிக்க சொல்லு தங்கச்சி, இல்ல நாலு வார்டு மெம்பரா ஜெயிக்க சொல்லு தங்கச்சி. இந்த இளைஞர்கள் அரசியல் ஆகணும்ல அண்ணா அப்படின்றாரு. மத்தியானம் போய் பிரியாணி சாப்பிட்டு இருக்காரு. உடனே வீடியோ போடுறாங்க, எங்கள் அண்ணன் தொண்டர்களோடு பிரியாணி சாப்பிட்டார். இங்கே சொல்றேன் தங்கச்சிகளே, இங்க சொல்றேன் தம்பிகளே, இங்கே சொல்றேன் தோழர்களே, எங்க ஊருக்கு போனாலும் அங்க தன்னுடைய தம்பிகளும் தோழர்களுடைய வீட்டுல உட்கார்ந்து காலை மடக்கி சாப்பிட்டவர் எங்க அன்னை தொல் திருமா. நீங்கெல்லாம் படம் காட்டிட்டு இருக்கீங்க, ஆனால் தன் வலிகளை மறைத்து, தன் வலிகளை மறைத்து உட்காரவே முடியாதுங்க. நான் பார்த்துட்டேன் 2 தேர்தல்ல காலு வீங்கி போயிருக்கு. ஆனா என் தோழ வீட்டுல சேர் இல்ல, டைனிங் டேபிள் இல்ல, நான் தரையில உட்கார்ந்து சாப்பிடுறேன்னு சாப்பிட்ட தோழங்க நம்ம அண்ணன். யாரோட யாரு போட்டி போட்டுட்டு இருக்கிறது? அதுல ஒரு தம்பி வர்றாரு, நேத்து நேரம் எல்கேஜில சேர்ந்தவர், இப்பதான் யூனிஃபார்மே போட ஆரம்பிச்சிருக்காரு. அவர் சொல்றாரு, விசிகா கரைஞ்சிருச்சு. தம்பி, விசிகா என்ன பெருங்காயமா கரையிறதுக்கு? பெருங்கடல் கரையாது, ஞாபகம் வச்சுக்கோ. இன்னொன்னு ஞாபகம் வைக்கணும் தம்பி, இன்னொன்னு ஞாபகம் வைங்க. அதுல அவரே சொல்றாரு, விளிம்பு நிலை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், அவர்களுடைய தலைவனாக தன்னை சில தம்பிகள் அரைவேக்காடுகள் காட்டிக் கொள்ளலாம். ஆனால் நான் மனசார சொல்றேன், நான் மனசார சொல்றேன், எந்த இடத்திலே ஒரு சாமானிய மனிதன், உழைக்கிற மனிதன் துன்பப்படுகிறானோ, துயரப்படுகிறானோ, அதிகாரத்தால் வீழ்த்தப்படுகிறானோ, அந்த இடத்தில் அந்த உழைக்கிற மனிதனுக்கு துணையாக நிற்கிற ஒரு குரல் இருக்கும் என்றால் அது அண்ணன் திருமாவினுடைய குரலாகத்தான் இருக்கும். ஏங்க, பிற்படுத்தப்பட்ட தலைவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? சாதி சங்கத்தின் தலைவர்களாக எத்தனை பேர் இருக்கிறாங்க? அத்தனை பேரும் தங்கள் இனத்துக்காக போராடினாங்களா? பிற்படுத்தப்பட்டவனுக்கு இடஒதுக்கீடு இல்லை என்று சொன்ன போது களத்திலே நின்று கர்ஜித்த ஒரே அண்ணா யாருன்னா நம்முடைய அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள். ஏன் சங்கிகளுக்கு காண்டு சொல்லுங்க? ஏன் அண்ணன் திருமாவை பார்த்தா சங்கிகளுக்கு காண்டாகிறான்? திருமாதான் சாதி பிரச்சனை எல்லாம் கிளப்புனாரு, திருமாதான் ஆணவ படுகொலை. ஏய், பயந்துட்டியா நீ? பயந்துட்டியா நீ? நான் கேக்குறேன். ஏனென்றால் அண்ணன் வச்ச வெடி சனாதனத்தின் வேர்ல வச்ச வெடி. அப்ப கதறத்தானே செய்வான். அதான் இன்னைக்கு நடந்திருக்கு. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, சீடு போட்டு ஜெயிச்சவங்களே மத்தியில 72 ஆண்டு தங்கச்சியும் தம்பியும் கேட்கணும். 72 ஆண்டு தமிழ்நாட்டில dalit சமூகத்தில் பிறந்த ஒருவர் தலைவராக நின்று வென்று அங்கீகாரம் பெற்றது இல்லை. முதல் தலைவன் நம் அண்ணன் திருமா அவர்கள். 72 கால 72 ஆண்டு சேரி ஊரும் தனியா இருந்தது. செருப்பு போட விடல, ரெட்டை டம்ளரு படிக்க விடல. நம்ம ஒடுக்கி ஒடுக்கி ஓரங்கட்டின சனாதனத்தின் மீது சம்மட்டி அடி கொடுத்தவர் நம்ம அண்ணன் திருமா அவர்கள். அதுதான் நம்மளுடைய வெற்றிக்கான காரணம் தோழர்களே. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், முடிச்சுக்கவா? 10 நிமிஷம் பேச சொன்னாங்க, நான் வாட்ச் கட்ட மாட்டேன். அதான் நான் பேச்ச முடிக்கணும்னா தண்ணி டம்ளர் வச்சிருங்க, நான் வந்து கொஞ்சம் டீசெண்டா முடிச்சுட்டு போயிடுறேன். ஏன்னா தம்பி எல்லாம் சாயந்தரம் 3 மணிக்கே வந்துட்டீங்களே, அது என்னப்பா எனக்கு புரியவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு தலைவனை இப்படி கண்ணாபின்னான்னு காதலிக்கிறவங்க யாருடானா அது விடுதலை சிறுத்தைகளுடைய ஆளா தான் இருக்கிறீங்க. ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிட்டு முடிக்கிறேன், ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு முடிக்கிறேன். இந்த வயர்னு ஒரு பத்திரிகை இருக்கு, தி வயர்னு ஒரு பத்திரிகை இருக்கு, நாளைக்கு போய் சொல்லணும். அந்த பத்திரிகை இங்கிலீஷ் பத்திரிகை. என்ன பத்திரிகை? இங்கிலீஷ் பத்திரிகை. அது எழுதி இருக்கு, தமிழ்நாட்டில் நாம் வெற்றி அடைவதற்கு திமுக கூட்டணி மகத்தான வெற்றி அடைகிறதுனா களத்தில சிறுத்தைகளினுடைய பணி முக்கியமானது என்று சொல்லி.
நான் ஒரு செய்தியை சொல்லிட்டு முடிச்சிடறேன். ஒரே ஒரு செய்தி. நம்ம 40க்கு 40 அடிச்சு தூக்கணுமா இல்லையா? இந்தியாவிலே சங்கிகளை அடிச்சு காலி பண்ணி அடையாளம் இல்லாம செஞ்சோமா இல்லையா? செஞ்சோம்ல. அன்னைக்கு தேர்தல் ரிசல்ட் வர அன்னைக்கு காலையில பக்கு பக்குனது. எங்க ஊரு தொகுதி விருதுநகர், அவரும் பின்னடைவா இருக்காரு. இன்னொரு தொகுதி இங்க தர்மபுரி, அவரும் பின்னடைவா இருக்காரு. ஐயோ ரெண்டு தொகுதி போச்சே. தர்மபுரினாலே கைதுட்டுறாங்க, ஆளுகளை கூட்டும், ஏதோ வேலை நடக்குது. சரி சரி சரி. அந்த தொகுதியில கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா, டேய் நான் பேசுறது எனக்கே கேட்கலடா தம்பி. ரைட், அடுத்து சொல்ல போற பாயிண்ட்டுக்கு தான் நீ கை தட்டணும். அது வரை அமைதியாரு. அரூர் கடைசிலங்க, டேய் ஒரு அழகா சொல்ல விடுங்கடா தம்பிங்களா, ஒரு கெத்தா சொல்ல வேணாமா? நீ வந்து இடையில பேசுறேன்னா அக்கா எப்படி கெத்தா சொல்லுவேன்? காலையில இருந்து என்றாங்க நமக்கு பக்கு பக்கு பக்குனது. என்னடா பண்ண போறோம், ஒரு தொகுதிக்கு போயிருமா சங்கிகளுக்குனா? அரூர் தொகுதியை என்றாங்க, அடிச்சு தூக்கணும். அரூர் தொகுதி சிறுத்தைகளின் கோட்டை, சிறுத்தைகளின் கோட்டை, அடிச்சு தூக்கி ஜெயிச்சோம் தோழர்களே. இன்னைக்கு தமிழ்நாட்டில எதிர்கட்சிகள் எல்லாம் கலங்கி போயிருக்கு. திமுக கூட்டணி பயங்கரம்னு அலறான். அண்ணா vijay சொல்றாரு கூட்டணி பலமா இருக்கு. அண்ணன் ஆடு சொல்றாரு, அண்ணாமலை பாவம் பயந்துரும். அண்ணாமலை சொல்றாரு திமுக கூட்டணி வலுவா இருக்கு. நம்ம அண்ணாத்த, அவர் யாருன்னு தெரியுதா? அண்ணாத்த போன மாசம் பூரா அசிங்கப்பட்டாரு பாவத்தை, நம்ம அதுக்குள்ள போவேணாம். நம்ம அண்ணாத்த சொல்றாரு திமுக கூட்டணி வலுவா இருக்குனாரு. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் தோழர்களே, திமுக கூட்டணி வலுவா இருக்கும். வர்ற சட்டமன்ற தேர்தல்ல அடிச்சு ஆடி ஆணவம் பிடித்து அதிகாரம் பிடித்து modi வகையறாக்களை அடையாளமற்றவர்களாக செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதுக்கான அங்கீகாரம் தான் இந்த வெற்றி விழா. அதுக்கான அங்கீகாரம் தான் இந்த வெற்றி விழா. இந்த வெற்றி விழா மத்த கட்சி போல சாதாரணமா வந்ததில்லை. கட்சியை தொடங்கிய தலைவனே போஸ்ட் ஓட்டி, சைக்கிள் ஓட்டி, தெரு தெருவாளஞ்சு மக்களை சந்திச்சு வென்ற ஒரு விழா இந்த வெற்றி விழா. இந்த விழாவிலே ஒன்றிணைவோம். அடுத்து வருகிற தேர்தல்ல சங்கிகளுக்கு ஆட்டம் காட்டுவோம். நன்றி, வணக்கம்.